أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடந்த இரண்டு வாரங்களாக கிட்டத்தட்ட இஸ்லாமிய குற்றவியல் சட்டத்தை பல்வேறு விதமாக முறையில் விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் காண்கிறீர்கள். சமூக வலைதளங்களில் இஸ்லாமிய குற்றவியல் சட்டம் மிகவும் கொடுமையாக இருக்கிறது, மரண தண்டனையை அதிகம் ஊக்குவிக்கக்கூடிய ஒரு சட்டமாக அது இருக்கிறது, கொடூரமான முறையில் மரண தண்டனையை நிறைவேற்றுகிறார்கள், இஸ்லாமியர்கள் என்றாலே காட்டுமிராண்டிகள், இஸ்லாமிய சட்டம் என்று சொன்னாலே அது கடுமையாக இருக்கிறது என்றெல்லாம் பல்வேறு விதமான நிலைகளில் அவரவர்களுக்கு ஏற்ற மொழியில், அவர்களுக்கு என்ன வாயில் கிடைக்குதோ அந்த மாதிரி மொழியில் இஸ்லாமிய எதிரிகளால் விமர்சிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். இஸ்லாமிய சட்டம் எதற்காக கடுமையான முறையில் தனது விஷயத்தை சொல்கிறது? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குரான்ல சொல்வதுதான் இஸ்லாமிய சட்டம். அந்த இஸ்லாமிய சட்டம் கடுமையான முறையில் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன நோக்கத்துக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அந்த தவறுகளை அதிகமாக மக்கள் செய்துவிடக்கூடாது, தவறுகள் நடந்துவிடக்கூடாது, அல்லது பாதிக்கப்பட்டவர்கள் மனம் குளிர வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணங்கள் அவர்களுக்கு உள்ளத்தில் அமைதி கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு சட்டமாக இஸ்லாமிய சட்டம் இருக்கிறது. அது பார்ப்பதற்கு அவர்களுக்கு கடுமையான ஒரு சட்டமாக தோன்றினாலும் அதில் ஏராளமான நன்மைகள் இருப்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரான்ல சொல்லி காட்டுகிறான். ஒரு மனிதன் எதற்காக குற்றவாளியாக ஆகிறான் அல்லது ஆக்கப்படுகிறான், எந்த நிலையில அவன் குற்றங்கள் செய்தாலும் அந்த குற்றத்துக்குண்டான தண்டனை என்பது உலகம் எங்கும் இருக்கத்தான் செய்கிறது. யாரும் குற்றவாளிகளை தண்டிப்பாமல் இருப்பதில்லை. எல்லா நாடுகளிலும் குற்றவாளிகளுக்கு தண்டனை இருக்கிறது. அந்த தண்டனை நாட்டுக்கு நாடு வேறுபடக்கூடிய ஒரு நிலையாகவும் இருக்கிறது. கொடூரமான குற்றங்களுக்கு மரண தண்டனை உட்பட தண்டனைகளை விதிக்கக்கூடிய நாடுகள் தான் அதிகம். குற்றத்திற்கு ஏற்றபடி மக்களை கடுமையான முறையில் தண்டிக்கக்கூடிய நாடுகள் அதிகமாக இருந்தாலும் கூட இஸ்லாமிய சட்டத்தை மட்டும் இந்த அளவுக்கு விமர்சனம் செய்கிறார்கள் என்ற நிலை ஏன் ஏற்படுகிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த ஏமனில் பணிபுரியக்கூடிய நிமிஷா பிரியா என்கின்ற ஒரு நர்ஸ், இந்தியாவை சேர்ந்தவங்க தான். அவர்கள் வந்து ஏமனில் போய் ஒரு தொழில் தொடங்க வேண்டும், நர்ஸாக போகிறாங்க. அங்கேயே அவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது என்ற அடிப்படையில் அங்கே ஒரு கிளினிக் மாதிரி வச்சு நம்ம செயல்பட்டால் நிறைய சம்பாதிக்கலாம் என்ற அடிப்படையில் அங்கே அடுத்த நாட்டுக்காரங்களுக்கு லைசன்ஸ் தர மாட்டார்கள் என்ற ஒரு நிலையில் உள்ளூர்காரங்களை ஒருத்தரை பார்ட்னராக சேர்த்து அவரை திருமணம் செய்து விட்டதாகவும் சொல்கிறார்கள். அவரோடு சேர்ந்து ஒரு கிளினிக் மாதிரி நடத்தக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துகிறார்கள். கொஞ்ச காலம் கழித்து அந்த கிளினிக் நல்லாகவே செயல்படுகிறது. அந்த கிளினிக் நல்லாக செயல்படும் போது அந்த கிளினிக்கு தன்னுடைய தன்னை நாம் வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்ச அந்த நோக்கமாகவும் இருக்கலாம். என்ன நோக்கத்துக்கு என்று சொல்லப்படவில்லை. அந்த கிளினிக்கு பார்ட்னராக இருக்கக்கூடிய ஏமன் நாட்டை சேர்ந்த அந்த நபரை இந்த பிரியா, நிமிஷா பிரியா என்கின்ற அந்த பெண்மணி கொலை செய்து விடுகிறார். அந்த கொலையுடைய நோக்கம் எப்படி இருக்குன்னு சொன்னால், அந்த மயக்க மருந்து அதிகமாக கொடுத்து அந்த மயக்கம் அவர் அதிகமாக இருந்த நிலையில் அவர் இறந்து விடுகிறார். இறந்து விட்ட நிலையில் அவரை கொடூரமாக வெட்டி அதை மறைக்கிறதுக்கும் முயற்சி செய்திருக்கிறார். விசாரணையில் இவர்தான் கொலைகாளி என்று தெரிய வருகிறது. விசாரிக்கப்படுகிறது. விசாரிக்கும் போது அவர் சொன்ன வார்த்தை, இவர் என்னைய செக்ஸுவல் ரீதியாக அதிகமாக துன்புறுத்துகிறார், என்னைய வந்து எங்கள் நாட்டுக்கு அனுப்பாமல் எனது பாஸ்போர்ட்டை எடுத்து மறைத்து வைத்து கொண்டார். என்னோட பாஸ்போர்ட்டை எடுப்பதற்காக அவருக்கு மயக்க மருந்து நான் கொடுத்தேன், அது டோஸ் அதிகமாகி அவர் இறந்து விட்டார் என்கின்ற மாதிரியான ஒரு வாக்கு மூலத்தை அந்த அம்மா கொடுத்துருக்குறாங்க. நான் தான் கொலை செய்தேன் என்ற அடிப்படையில் அவர்கள் வாக்கு மூலத்தை கொடுத்திருக்கிறார்கள். அப்போ கொலை செய்த அடிப்படையில் அவர்கள் சொன்ன வாக்கு மூலத்தில் குற்றவியல் சட்டம் நடைபெறுத்தப்படுகிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், அவர்கள் வேறு எந்த காரணமும் சொல்லலை, நான் வந்து பாஸ்போர்ட்டை எடுத்து மறைத்து வைத்து விட்டார், அதனால் நான் வந்து மயக்க மருந்து கொடுத்து நான் அந்த பாஸ்போர்ட்டை எடுத்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக கொடுத்தேன், அவர் இறந்து விட்டார் என்ற ஒரு காரணம் சொல்கிறாங்க. அந்த காரணம் கோர்ட்டினால் அங்கீகரிக்கப்பட்டு அவர் கொலை செய்தார் என்ற அந்த நிலையில் இஸ்லாமிய சட்டப்படி மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த இந்த சம்பவம் தற்போது போன வாரம் அவர்கள் வந்து தூக்கு தண்டனை அந்த நாளை நிறைவேற்றக்கூடிய நிலையில் மிக கடுமையான விமர்சனங்களை எதிரிகளால், இஸ்லாமிய எதிரிகளால் பரப்பப்பட்டு வரக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். இஸ்லாம் இந்த அளவுக்கு கொடூரமான ஒரு சட்டத்தை வலியுறுத்துகிறதா என்று கேட்டால் குற்றவாளிகளுக்கு அப்படிதான் சொல்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், திருமறை குரான்ல நீங்கள் பார்க்கலாம், உயிருக்கு உயிர், கண்ணுக்கு கண், மூக்குக்கு மூக்கு, காதுக்கு காது, பல்லுக்கு பல், உடல் காயங்களுக்கு அந்த அளவுக்கு சம அளவுல அந்த காயங்களை ஏற்படுத்துறது, பழி வாங்குதல், அதற்காக பழி வாங்குதல், இந்த விதியை நம்ம ஏற்படுத்தி இருக்கிறோம் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரான்ல சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த விதியின் அடிப்படையில் தான் குற்றவாளிகளுக்கு தீர்ப்பு வழங்கப்படுகிறது. இந்த தீர்ப்பு கொலை மேலும் நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவும், குற்றங்கள் அதிகமாக நடைபெறக்கூடாது என்பதற்காகவும் விதியாக்கிய அல்லாஹ்வுடைய சட்டம் இது. அல்லாஹ்வுடைய சட்டமாக இருந்தாலும் இஸ்லாம் அல்லாத நாடுகளில் இது மாதிரியான ஏராளமான சட்டங்கள் இருந்தால் கூட இஸ்லாமிய சட்டத்தை விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய கொடூரமான சட்டங்கள் எல்லாம் விமர்சிப்பது யாரும் கிடையாது. அப்ப இந்த சட்டத்தை விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு அதில் பொருள் இருக்கிறதா என்பதுதான் நமக்கு முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. எல்லா நாடுகளும் குற்றவாளிகளுக்கு மன்னிப்பு வழங்கக்கூடிய ஒரு நிலையை வைத்திருக்கிறார்கள். குற்றவாளி என்று கோர்ட்டு தீர்ப்பளித்துவிடும், தண்டனையும் கோர்ட்டு வழங்கும். குற்றவாளி என்று தெரிஞ்சால் கோர்ட்டு வந்து மன்னிப்பு வழங்காது, எந்த கோர்ட்டாக இருந்தாலும் சரி, அது தண்டனை தான் வழங்கும். அப்போ கோர்ட்டு தண்டனை வழங்கி ஜெயிலில் அடைக்கப்பட்ட பின்னர் அவருக்கு மன்னிப்பு கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு சட்டம் என்பது அது எல்லா நாட்டுடைய சட்டமாகவும் வைத்திருக்கிறார்கள். அந்த மன்னிப்பை யார் வழங்குவார்கள் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. உலகமெங்கும் எல்லா நாட்டிலேயும் அந்த மன்னிப்பை யார் வழங்குவார்கள் என்று சொன்னால், உயர் அதிகாரம் படைத்த ஆட்சியாளர்கள் அல்லது ஆட்சியாளர்களால் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் என்ன மாதிரி உள்ளவர்கள் தான் அந்த மன்னிப்பை வழங்குவார்கள் என்ற ஒரு நிலைமையை பார்க்கிறோம். அப்போ ஒருத்தர் வந்து கொலை செய்து விடுகிறார், இன்னொருத்தருக்கு அநீதி இழைக்கிறார், அது கடுமையான ஒரு குற்றமாக இருக்கிறது. அதற்கு மன்னிப்பு வழங்க வேண்டும் என்று சொன்னால் சம்பந்தம் இல்லாதவர் மன்னிப்பு வழங்கக்கூடிய அந்த மன்னிப்பை அந்த குடும்பத்துக்கு உண்டான நியதியாக எப்படி அது ஏற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற அந்த கேள்வி நமக்கு இருக்கிறது. இந்தியாவில் கூட எத்தனையோ கொலை கேஸில் சம்பந்தப்பட்டவர்கள், தூக்கு தண்டனை கைதிகள்லாம் கூட விடுதலை செய்ய வேண்டும் என்ற நிலையில ஜனாதிபதிக்கு கருணை மனுவை அனுப்புவார். அந்த கருணை மனுவை ஜனாதிபதி பல்வேறு நிலைகளில் பரிசீலிப்பார். ஒன்று, இஸ்லாமியர்களாக இருந்தான்னு சொன்னால் அந்த கருணை மனுவை அந்த தூக்கி எறிஞ்சிருவார். இஸ்லாமியர்கள் பல்வேறு நிலையில இந்தியாவில் தூக்கில் இடப்படுகிறார்கள். அதற்கு அப்போ வந்து இந்திய சட்டம் கொடுமையாக இருக்கிறது, கொடூரமாக இருக்கிறது என்று இந்த அளவுக்கு யாரும் விமர்சிப்பது கிடையாது. அதே நேரத்தில் வேற வேற சமுதாய மக்களாக இருந்தால், குறிப்பாக உயர் ஜாதி என்று அவர்களால் நிர்ணயிக்கப்பட்ட வைக்கக்கூடிய அவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால் ஜனாதிபதியுடைய கருணை மனு பரிசீலிக்கப்பட்டு விடுதலை செய்யக்கூடிய அளவுக்கு அந்த கேஸ் போகக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த குற்றவியல் சட்டத்தில் கடுமையான சட்டம் என்பது உலகமுள்ள இருக்கிறது. அதை நடைமுறைப்படுத்தும் போது அவர்கள் விமர்சனம் பண்ண கிடையாது. இந்த அளவுக்கு ஒரு சின்ன குரூப் விமர்சனம் பண்ணும், இந்த அளவுக்கு விமர்சனம் பண்ண கிடையாது. ஆனால் இஸ்லாமிய சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு மட்டும் பயங்கரமான ஒரு விமர்சனத்தை செய்யக்கூடிய அளவுக்கு இந்த உலகத்தில் உள்ள நிலைகள் பேசு பொருளாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். இந்த நிமிஷா பிரியாங்கிற அந்த கேஸு கூட உலகளவில் பேசு பொருளாக ஆகி இருக்கிறது என்ற ஒரு நிலைமையை பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குற்றவியல் சட்டத்தை சொல்லிவிட்டு அது கூடவே சொல்கிறான், யாரேனும் அந்த குற்றம் செய்தவர்களை மன்னிக்க நாடினால் அது அவர்களுக்கு தர்மமாக விட்டு கொடுக்கட்டும், அது அவர்களுக்கு பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும். அல்லாஹ் அருளியதை கொண்டு யார் தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்களே அநியாயக்காரர்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்போ விட்டு கொடுக்கறது யாராக இருக்கணும்னு சொன்னா, ஒருத்தன் கண்ணை இன்னொருத்தன் ஏதாவது ஒரு நிலையில எடுத்து விட்டான்னு சொன்னா அது தெரியாம படிச்சுப்பா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அவன் விடுதலை பெற்றுக் கொள்ளலாம். அல்லது உன் கண்ணுக்கு நான் தெரியாம கோபத்துல ஏதோ செஞ்சிட்டேன், ஒரு தொகையை நீ வாங்கிட்டு என்னை மன்னிச்சிடு என்று சொல்லி கூட அவன் வந்து விடுதலை அடைந்து கொள்ளலாம். அதே நேரத்துல சம்பந்தப்பட்டவர் இல்லை, நான் உன்னை மன்னிக்க விரும்பல, உன்னை மன்னிக்க விரும்பலை, உன்ட தொகையும் வாங்க விரும்பலை, உன் கண்ணை தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கவர்மெண்ட்டுக்கு, அரசாங்கத்துக்கு சொன்னார் என்று சொன்னால் இஸ்லாமிய முறைப்படி கண்ணை எடுப்பார்கள். பல்லை உடைத்து விட்டால் பல்லை உடைப்பார்கள். காயங்களை ஏற்படுத்தி விட்டார்கள் என்று சொன்னால் அது மாதிரியான காயங்களை மன்னிச்சிட்டேன்னா செய்ய மாட்டாங்க. அதே நேரத்தில் மன்னிக்கவில்லை, அந்த இழப்பீடு தொகையும் நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு தண்டனை தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னான்னு சொன்னால் அந்த தண்டனையை நிறைவேற்றக்கூடிய அந்த இஸ்லாமிய சட்டத்தில் பாதுகாப்பு இருக்கிறது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்பிக்கை கொண்டவரே, அறிவுடையவரே அல்லாஹ் சொல்லி கொட்டுறான். அறிவுடைய மக்களே, இந்த பழிக்கு பழி வாங்குற சட்டம் இருக்க, இந்த சட்டத்தில் உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது. இதுல நீங்க குற்றம் செய்யறதுல நீங்க விலகி கொள்வீர்கள். கண்ணு போயிடும், அவன் கண்ணை எடுத்தா என் கண்ணும் போயிடும், அவன் பல்ல உடைச்சா என் பல்லும் போயிடும், அவனை காயப்படுத்தினா என் நானும் காயப்படுத்திடுவேன், அவனை கொலை செஞ்சா என் உயிர் போயிடும் என்ற ஒரு பயம் இருந்துச்சுன்னு சொன்னா அவன் வந்து அந்த குற்றத்தை செய்வானா? என்ன காரணமாக இருக்கட்டும், வாய் வார்த்தைகள் பேசிக்கொள்ளுங்கள், திட்டி கூட கொள்ளுங்கள், அது வாய் வார்த்தையில போயிடும். கையை நீட்டிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த கை நீட்டினது வந்து தவறாக தவறாக இடத்துல பட்டு தெரியாத நிலையில் கூட அறியாமையில் கூட நோக்கம் அதுவாக இருக்காது, கொலை செய்யறதுங்கிறத நோக்கம் இருக்காது. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு குத்து தான் விட்டாரு, ஆனா அவன் இறந்து போயிட்டான். நோக்கம் குத்து விட்ட கொலை செய்யணும்னா அவர் குத்து விட்டாரு, அவன் பலவீனமான இருந்தான், அவன் இறந்து போயிட்டான். ஆனா அல்லாஹ் மன்னிச்சிட்டான் அவங்கள. ஆனா உலகம் நடைமுறை, உலக சட்டம், அல்லாஹ்வுடைய சட்டம் நம்மளை மன்னிக்காது. அப்ப அந்த அடிப்படையில கைகளை நீட்டக்கூடிய அந்த நிலைமையை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் உங்களுக்கு வாழ்வு இருக்கிறது, பழிக்கப்படும் வாங்கும் சட்டத்துல வாழ்வு இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். இஸ்லாமிய சட்டத்தை வந்து கடுமையாக அல்லாஹ்வின் தூதர் நினைச்சா கூட அந்த சட்டத்திலிருந்து விடுதலை அமைக்க முடியாது. அல்லாஹ்வின் சட்டம், அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதருக்கு கூட சில பேர் மேல பரிதாபம் இருக்கும். ஆனா அல்லாஹ்வின் தூதர் அல்லாஹ்வுடைய சட்டத்தை தான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி விடுவார்கள். அனஸ் பின் அனஸ் அவர்களுடைய ச சொந்தக்கார பொண்ணு ருஃபாயி பின் நல் நல்ருங்கிற ஒரு ஒரு பெண் பெண் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இன்னொரு பெண்ணை தாக்குனதுல அந்த இளம் பெண்ணுடைய பல் உடைக்கப்பட்டுரும். கொஞ்சம் முன்னால வாங்கலாம், பின்னால் நிற்கிறாங்க பாருங்க, முன்னால வந்துருங்க. பல்லு உடைக்க உடைக்கப்பட்டுரும். ஏதோ கோபத்துல சில பேர் அடிக்கிறது தானே, அடி வந்து தவறாக படுமையானால் ஏதாவது காயத்தை ஏற்படுத்திவிடும். அந்த காயம் வந்து இந்திய சட்டத்தில் பல்வேறு விதமான தண்டனை கூட கிடைக்கும், ஜெயில் தண்டனை கூட அந்த மாதிரி போயிடும். ஆனால் இஸ்லாமிய சட்டம் அப்படி போகுமா? பள்ளத்தான் உடைக்கணும். அப்போ இந்த மாதிரி நிலையில அல்லாஹ்வின் தூதரிடம் வந்து அவர்கள் வந்து முறையிடுவார்கள். அல்லாஹ்வின் தூதரே, எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க, அல்லாஹ் நிச்சயமாக உங்களை தூதராக அனுப்பியிருக்கிறான், நிச்சயமாக இந்த மாதிரி அவர்களுக்கு அந்த தண்டனை கொடுக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி அவர்கள் தங்களுடைய அபிலாஷங்கள்லாம் சொல்லுவாங்க. அப்போ அல்லாஹ்வின் தூதர் சொல்லுவாங்க, அனசே, நீங்கள் வந்து அல்லாஹ்வுடைய சட்டத்தில் வந்து குறை காணாதீங்க, அதில் திருப்தி அடையுங்க. அல்லாஹ் வந்து அந்த சட்டத்தை நமக்கு பாதுகாப்பாக தான் தந்திருக்கான், அதில் திருப்தி அடைங்கன்னு சொல்லி அனுப்பி விடுவாங்க. அந்த குடும்பத்தாட்ட போய் மண்டாடுவாங்க, நீங்கள் பொருளை வாங்கிடுங்க அல்லது மன்னிச்சிருங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ ரொம்ப இக்கட்டான நிலைமையில இவங்க வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, அல்லாஹ் வந்து எங்களை காப்பாற்றுவான்னு ஒரு துவா மாதிரி தானே அது. அதுக்கப்புறம் என்ன செய்யணும், ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த குடும்பத்தார் நாங்கள் நஷ்ட ஈடை ஏற்றுக்கொள்கிறோம் என்ற ஒரு நிலைக்கு வருவார்கள். அதற்கு பிறகு அவர்கள் வந்து விடுதலை செய்யப்படுவார்கள். அந்த பல்லு உடைக்கப்பட மாட்டாது, ஏன்னா மன்னிச்சிட்டாங்களே சம்மந்தப்பட்ட குடும்பத்தினர். அதனால மன்னிச்ச காரணத்தினால் அவர்களுக்கு அந்த தண்டனையை நிறைவேற்றவில்லை. அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வின் அடியார்கள் சிலர் இருக்கிறாங்க, அவர்கள் அல்லாஹ் மீது சத்தியமிட்டு எதையும் கூறி விடுவார்களாயின் அல்லாஹ் அதை நிறைவேற்றி விடுகிறான் என்ற ஒரு நிலையை சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம ஹதீஸ்கள்ல நம்ம பார்க்குறோம். எதுக்கு சொல்லப்படுகிறதுன்னு சொன்னால், அந்த பிரார்த்தனை அங்கே நடைமுறைப்படுத்தப்பட்டு பிரார்த்திக்கக்கூடிய இந்த பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த தண்டனையிலிருந்து அவர்கள் விடுதலையானார்கள் என்ற ஒரு செய்தியை தான் பார்க்குறோம். அல்லாஹ்வின் தூதருக்கு விருப்பமாக இருந்தாலும் அந்த தண்டனை அல்லாஹ்வுடைய அந்த சட்டத்தை வந்து மாற்றக்கூடிய அந்த நிலையில் அல்லாஹ்வின் தூதர் இருக்க மாட்டார்கள் என்ற நிலைமை தான் அந்த ஹதீஸ்லேருந்து வழங்குறோம். மக்சூமி குலத்தை சேர்ந்த ஒரு பெண் திருடி விடுகிறார். நீங்கள் பிரபலமாக கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த ஹதீஸை. திருடினா உயர்ந்த குலத்தை சேர்ந்த அந்த பெண் திருடினா மாட்டிக்கிறாங்க. மாட்டினா அல்லாஹ்வுடைய சட்டத்தை நிறைவேற்ற வேணும். திருட்டுக்கு அல்லாஹ்வுடைய சட்டம் என்னன்னு சொன்னால் கையை வெட்டணும். உயர்ந்த குல பெண்மணி, ஒரு பெண் வேற, பரிதாபங்கள் ஏற்படும் உலகத்தில் எங்கே போனாலும். இப்போ இந்த பெண்ணுக்கு உலகம் ஃபுல்லாக பரிதாபம் வரதானே செய்யுது. ஒரு பெண்ணுக்கு மரண தண்டனையா அப்படின்னு சொல்றாங்களா? இல்லை, பெண் என்ன செஞ்சான்னு பார்க்க மாட்டேங்கிறாங்க. பெண் ஒரு கொலையை செய்கிறாங்க. அந்த கொலை அந்த கொலை செய்யப்பட்டவனுக்கு ஒரு குடும்பம் இருக்கும், அவனுக்கு பல்வேறு விதமான கடமைகள் இருக்கும், எவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. இஸ்லாம் எங்க நிற்குதுன்னு சொன்னா பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிற்கிறது. கொலை செய்யப்பட்டவன், அடி வாங்கினவன், எதுக்குப்பா நீ அடிக்கிற, உன் திமிருத்தனத்தை காட்டுறதுக்கு அடிக்கிறியா அப்ப நீ என்ன, நீயே தண்டிக்கிறியா? தண்டிக்கிறதுக்கெல்லாம் சட்டங்கள் இருக்கிறது, முறையிடுறதுக்கு ஆள் இருக்கிறது. அப்போ உன்னுடைய திமிருத்தனத்தை, உனது உன்னுடைய அதிகாரத்தை காட்டுறதுக்காண்டி நீ அந்த தண்டனையை வழங்குற. அது இன்னொருத்தருக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இறந்து விட்டான் என்று சொன்னால் அது அவனோடு உள்ள ஒரு விஷயமா, அவன் மனைவி எங்கே போவா, அவனுடைய பிள்ளைகள் எங்கே போவோம், காலத்துக்கு என்னுடைய தந்தையார் இறந்து விட்டார்கள், கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்கின்ற அந்த உள்ள குமுறல், அதுக்கு தீர்வு கொடுக்கலன்னு சொன்னால் அவன் என்னவாவான், அந்த பிள்ளைகள் ஏன் அப்பனை கொன்னவன் நானும் கொல்லுவேங்கிற மாதிரி குற்றவாளியாக தானே வருவான். அப்படித்தானே இன்னைக்கு நீங்கள் கோர்ட்டுகளில் போய் பார்க்குறீங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோர்ட்டு வாசல்களில் வந்து வாரிசுகள் அப்போ எங்கள் அப்பனை கொலை பண்ணால் நானும் வந்து கொலை பண்ணேன்னு சொல்லி பழிக்கு பழி தீர்க்கக்கூடிய நிலைமையெல்லாம் நீங்கள் பேப்பரில் அடிக்கடி பார்ப்பீங்க. அவன் மனசு ஆறாது. அப்போ சம்பந்தப்பட்டவனுடைய மனசு ஆறணும்னு சொன்னால் அவங்ககிட்ட அந்த உரிமையை கொடுக்கணும். இப்போ தண்டிக்கிறதா மன்னிக்கிறியா? தண்டிக்க தான் செய்யணும். அப்போ தண்டனையை நிறைவேற்றுங்க. மன்னிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் காசு வாங்கிட்டு மன்னிக்கிறியா, இல்லை சும்மாவே மன்னிக்கிறியா? பொருள் வாங்கினா கூட ஹலால் தானே, அல்லாஹ் தானே சொல்கிறான். அதுக்கு பிளட் மணி என்று சொல்கிறார்கள். பிளட் மணி, ரத்த பணம், பணம் ரத்தத்துக்கு ஒரு இழப்பீடாக ஒரு பணத்தை கொடுத்து விட்டு அந்த விடுதலை பெறுவது. காசு கொடுத்தா நான் விடுதலை பண்ணுறேன், இல்லைன்னு சொன்னால் நான் தண்டனையை கொடுக்குறேன், இல்லைன்னு சொன்னால் பெருந்தன்மையாக மன்னிக்கிறேன். அந்த குற்றத்தை பொறுத்து, அவன் மனசு ஆடுறதை பொறுத்து, அந்த அடிப்படையில் மன்னித்தான் என்று சொன்னால் அதோடு அந்த பிரச்சனையும் வரும். இல்லைன்னு சொன்னால் அவர்கள் குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு என்பது இருந்து கொண்டுதான் இருக்கும். அப்போ மகசூமி குலத்தை சேர்ந்த பெண் வந்து திருடியதற்காக அவருடைய கையை வெட்ட வேண்டும் சொல்லி அல்லாஹ்வின் தூதர் அந்த தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பு வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கிறது. உயர் குலத்தை சேர்ந்த பெண்மணி ஆயிட்ட எங்க குலத்தை சேர்ந்த பெருமையெல்லாம் வீணடிக்கப்பட்டு விடுமே என்ற நிலையில அவர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் சட்டத்தை மாற்றவே மாட்டாங்க என்கின்ற நிலை தெரியும் போது அல்லாஹ்வின் தூதருடைய வளர்ப்பு மகனான ஒசமா பின் சைத் அவர்களை பிடித்து அவர்கள் மூலமாக பரிந்துரை செய்ய சொல்கிறார்கள். அவரும் வந்து வெகுளித்தனமாக அல்லாஹ்வின் தூதரிடம் வந்து பரிந்துரை பண்ணாங்க. அல்லாஹ்வின் தூதரே, ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க, உயர்ந்த குலத்தை சேர்ந்தவங்களாக இருக்கிறாங்க, இதை பார்த்து செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றோமா இல்லையா? அந்த மாதிரி அல்லாஹ்வின் தூதரை வந்து அவர் சொல்றார். ரசூலுல்லாஹ்வுக்கு பயங்கரமாக கோபம் வருகிறது. அல்லாஹ்வுடைய சட்டத்திலாம் வந்து நீ வந்து என்கிட்ட வந்து பரிந்துரை செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு, என்னுடைய மகள் பாத்திமா திருடுனா கூட நான் கையை வெட்ட உத்தரவிடுவேன் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க. அதே மாதிரி அந்த பெண்ணுக்கு கையையும் வெட்டப்பட்டது என்கின்ற ஒரு செய்தியை நம்ம ஹதீஸ்கள்ல இருந்து பார்க்கிறோம். இப்போ அந்த அளவுக்கு குற்றவியல் நடைமுறை சட்டத்தை, அல்லாஹ்வுடைய அந்த சட்டத்தை அல்லாஹ்வின் தூதருக்கு விருப்பமாக இருந்தாலும் கூட அவர்கள் அல்லாஹ்வின் சட்டத்தை தான் நிறைவேற்றுவார்கள். மன்னிக்கிற அதிகாரம் என்பது அந்த குடும்பத்தை தான் சாரும் என்பதில் இஸ்லாமிய மார்க்கம் உறுதியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்குறோம். யூத சிறுமி ஒருத்தர், ஒரு யூதன் வந்து ஒரு சிறுமியை வந்து ரெண்டு கல்லுக்கு நடையில் நடுவில் வச்சு நசுக்கி விடுகிறான். ஒரு சட்டம், ஒரு ஒரு கொலை. சிறுமியை வந்து என்ன என்ன காரணத்துக்காக நசுக்குவான்? பாலியல் சீட்டு தான் பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு கூட ஒரு வீடியோ வந்து நம்ம சமூக வலைதளங்களில் போயிட்டு இருக்கு. ஒரு சின்ன பொண்ணு போயிட்டு இருக்குது, ஒரு பத்தாம் கிளாஸ் பத்து வயசு தான் இருக்கும். ஒரு ப வழியில் போயிட்டு இருக்கு, பின்னால் ஒருத்தன் போகிறான். சா சாதாரணமாக தான் போகிறான். திடீர்னு பார்த்தான்னா அந்த பிள்ளையை வந்து வாயை பொத்தி காட்டு பகுதிக்கு கொண்டு போயிடுறான். அங்கே போய் அவன் க கற்பழித்து அந்த பிள்ளையை கொன்னுடுறான். அப்போ இந்த சம்பவங்கள் ஏன் அடிக்கடி நடக்குது? வீடியோ பதிவு செய்ததுனால நம்ம பார்க்கக்கூடிய நிலைமைக்கு கிடைக்குது. பதிவு செய்யாத விஷயங்கள் எவ்வளோ நடக்குது, பாலியல் சீண்டல்கள்லாம் எவ்வளோ நடக்குது, நம்ம அதை பற்றிய புரிதல் நமக்கு இருக்கிறதா? பாலியல் சீண்டல்கள் அந்த மாதிரியான ஒரு நிலைகள் இருந்தது என்று சொன்னால் மிகப்பெரிய அது குற்றம். அது குற்றத்துக்கு தண்டனை வந்து மிக கடுமையானதாக இருக்கும். அசிங்கம், அவமானம், கேவலம் இதெல்லாம் நமக்கு ஏற்பட்டுவிடும் என்ற எண்ணம் ஒருவனுக்கு இருக்குமே ஆனால் இது செய்வானா? செய்ய மாட்டான். செய்யறதுக்கு பயப்படுவான். அவன் உள்ளத்துல கெட்ட எண்ணம் இருந்தா கூட சட்டத்துக்கு பயப்படு வந்து அது செய்யாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். ஆனா இங்க என்ன நிலைமை? மரண தண்டனை விதிக்கலாமா? இப்போ சின்ன வயசு தானே அந்த பையனுக்கு, பையன் என்ன செஞ்சான்னு பாக்குறது இல்ல, மரண தண்டனை விதிக்கலாமா அப்படின்னு அந்த பையனை, அந்த பொண்ணுக்கு குடும்பம் இருக்கிறத அவன் தாய் தகப்பன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க, அதை பார்க்கறது இல்லை. இஸ்லாம் அதை தான் பார்க்குது. இஸ்லாம் எங்கே என்ன பார்க்குதுன்னு சொன்னால் பாதிக்கப்பட்டவர்களுடைய மனநிலையிலிருந்து இஸ்லாம் பேசுகிறது. அப்போ அந்த நசுக்கிட்டான் தலையை, யூதன் வந்து அந்த பெண்ணுடைய தலையை நசுக்கிட்டான். அந்த பெண்ணு குத்துயிரும் குலை உயிருமா கிடக்குது. அல்லாஹ்வின் தூதர் அதை தூக்கிட்டு வராங்க. அல்லாஹ்வின் தூதர் கேட்குறாங்க, பல்வேறு குற்றவாளிகள் லிஸ்ட்டு நமக்கு எங்கே போனாலும் இருக்க தானே செய்யும். அப்போ இவனா இவனா இவனான்னு சொல்லி கேட்கும்போது கடைசியில் ஒரு யூதனுடைய பேரை சொல்லும்போது ஆமாம் அவன் தான் சொல்லி அந்த பொண்ணு சொல்லி இறந்துடும். அப்போ அந்த அவனுக்கு அழைத்து வர சொல்லி அவனை வந்து விசாரிப்பாங்க. சொன்னதுனாலே விட்டுருவாங்க. அவன் முதல்ல ஒத்துக்க மாட்டான். அப்புறம் விசாரிப்பாங்க, எப்படி விசாரிக்கணுமோ அப்படி விசாரிப்பாங்க. கடைசியில் ஆமாம் நான் தான் அப்படின்னு சொல்லி அவன் ஒத்துக்கொள்கிறான். அதுக்கப்புறம் அவனை வந்து அதே மாதிரி தலையை நசுக்க வைத்து தண்டனை நிறைவேற்றப்பட்ட ஒரு செய்தியை நம்ம ஹதீசுகள்லேருந்து பார்க்குறோம். குற்றவியல் நடைமுறை சட்டம் என்பது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அது மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு சட்டம். அப்போ இந்த பெண்ணுக்கு உலகம் முழுக்க குரல் கொடுத்தாலும் அங்கே நடக்கக்கூடிய அந்த ஹூதி கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க, ரெண்டு மூணு கவர்மெண்ட் இருக்கும். அந்த ஹூதி கவர்மெண்ட் என்கின்ற அந்த கவர்மெண்ட் என்ன செஞ்சிச்சுன்னு சொன்னால், அந்த குடும்பத்தார்கிட்ட போய் கேளுங்க, அந்த குடும்பத்தார் மன்னிச்சிட்டாங்கன்னு சொன்னான். அந்த குடும்பத்தில் பல பேர் இருப்பாங்க, அது ஒருத்தர் மன்னிச்சா கூட மரண தண்டனை செய்ய மாட்டாங்க. எல்லாருமே மரண தண்டனை கொடுக்கணும். ஏன்னா குற்றம் அப்படி இருக்குதுல்ல. அது விஷத்தை வச்சு ஒரு நம்பிக்கை, எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம். சாப்பாட்டில் விஷம் வச்சு கொள்வது, தூங்கும் போது கள்ளத்தூக்கி போடுறது, உன்னை நம்பித்தானே சாப்பிட்றோம், உன்னை நம்பி தானே தூங்குறோம், அப்போ எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம். அது மட்டும் இல்லாமல் கொடூரமான முறையில் அந்த சடலத்தை நடத்திய அந்த விதத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். இருந்தால் கூட உலகளாவிய அளவில் அது பேசப்பட்ட நிலையில் அந்த குடும்பத்தை போய் கேளுங்க, அவங்க மன்னிச்சிட்டாங்கன்னா நாங்கள் எங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கவர்மெண்ட் சொல்லிடுச்சு. அந்த குடும்பத்தார் வந்து இது நிமிஷம் வரைக்கும் தண்டனை கொடுத்து தான் ஆகணுங்கிற அளவில் இருக்கிறாங்க. அந்த பதினாறாம் தேதி அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கக்கூடிய அந்த நிலையில் தீர்ப்பை வந்து ஒத்தி வச்சிருக்கிறாங்க. எதனால ஒத்தி வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னால், கேரளாவை சேர்ந்த ஒரு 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 முஸ்லீம் அறிஞர்னு சொல்கிறாங்க அவரை. அவர் அங்கே தொடர்பில் இருப்பார் போல இருக்கு ஏதோ ஒரு விதத்தில். இந்த அறிஞரும் அறிஞரும் ஒன்றா இருப்பாங்கல்ல, அந்த அடிப்படையில் ஏதோ ஒரு தொடர்பில் இருக்கிறாரு. அந்த அவர் வந்து வேண்டுகோள் விடுத்ததுனால நாங்கள் கொஞ்சம் பேசுகிறோம் அந்த குடும்பத்திட்ட, எங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் தாங்க அப்படிங்கிற அந்த அவகாசத்தை கேட்டுக்கொண்டதற்கு நாங்கள் கொஞ்சம் டைம் கொடுத்துருக்குறாங்க. பதினாறாம் தேதி அந்த தண்டனை நிறைவேற்றப்படவில்லை. இன்னும் அந்த குடும்பத்தார் அவர்களை மன்னிக்கவும் இல்லை, பணமும் வாங்க மறுக்கிறார்கள் என்பதுதான் செய்தியாக இருக்கிறது. சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், நம்மளாம் சாதாரண மக்களாக இருக்கிறோம், நல்ல மக்களாகவும் இருக்கிறோம். நமக்கு இந்த எண்ணங்கள்லாம் ஏற்படாது. ஆனால் சூழ்நிலை நம்மளை மாற்றிவிடும். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் பணிபுரிகிறீங்க, ஒரு இடத்துல பார்க்குறீங்க, ஷைத்தான் வந்து எப்படியும் உங்கள் சிந்தனையை மாற்றக்கூடிய அந்த வேலைகளில் செய்து விடுவான். குற்றவியல் நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வாய் வார்த்தையில் திட்டிக்கிறத வந்து அது மன்னிச்சிக்கப்பாங்கிற இடத்துல நீங்களும் நாங்களும் பேசுறது தான். கோபம் வராமல் மனுஷன் இருக்கவே மாட்டான். ஏதாவது வெளியில் கோபம் வரும். அப்போ நீங்கள் நானும் மா மாறி மாறி எப்பவும் கோபமாக இருக்க மாட்டோம்ல. நார்மலாக வரும்போது மன்னிச்சிக்கப்பா, பெருசாக எடுத்துக்காத, ஏதோ கோபத்தில் திட்டிட்டேன், இதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒருவரை தாக்கி கொடூர முறையான முறையில் நடந்து விட்டீர்கள் என்று சொன்னால், அல்லது அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு நமக்கு ஏற்படும். இதெல்லாம் வந்து சட்டத்தில் வந்து நம்ம கடைப்பிடிக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய இந்த பயங்கரமான ஒரு விஷயமாக இருக்கிறது. நமது வாழ்க்கையில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து விடாமல் இருப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இஸ்லாமிய சட்டம் கொடூரமான சட்டம் கிடையாது, மக்களுக்கு பாதுகாப்பை வழங்கக்கூடிய சட்டம் என்ற அந்த அறிவை பெற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்ற செய்தியை முதல் உரையாக தந்தவனாக நிறைவேறுகிறேன்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பல்வேறு நிலையில மக்களை பாதுகாப்பதற்கு தான் சட்டங்கள் நிறைவேற்றப்படுகிறது என்றாலும் கூட அந்த சட்டம் எல்லாத்துக்கும் சம அளவுல உலகத்தில் பயன்படுத்தப்படுகிறதா என்று கேட்டால் கிடையாது. உலகம் முழுக்க நீங்க பார்க்கலாம், வறியவனுக்கு ஒரு சட்டம், எளியவனுக்கு ஒரு சட்டம் என்று சொல்வார்கள். ஒரு குற்றம்தான், அந்த குற்றத்தை ஒரு பெரிய ஆள் செய்தார், ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவன் செய்தால் அவனுக்கு அந்த தண்டனைக்கு உண்டான தண்டனை முகாந்திரம் கூட இருக்காது. அந்த அளவுக்கு அவன் சேஃபாக போகிறான். அதே நேரத்தில் ஒரு எளியவனாக இருந்தான் என்று சொன்னால் கடுமையான முறையில் தண்டிக்கப்படுகிறான் என்பதுதான் உலக அளவில் உள்ள ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. சட்டங்கள் எல்லாத்துக்கும் சமமாக பயன்படுத்துவதில்லை என்ற அந்த குற்றச்சாட்டு உலக அளவில் இருக்கிறது. ஆனால் இஸ்லாமிய சட்டம் மட்டும்தான் அது வறியவனுக்கும் அதுதான், எளியவனுக்கும் அதுதான். பணக்காரனாக இருந்து அந்த தவறை செய்தாலும் அல்லாவின் சட்டப்படி அந்த அந்த உயர்ந்த குலத்தை சேர்ந்த அந்த பெண்மணி ம மகுசு பிவி, அந்த பெண்மணி உயர்ந்த குலத்தை சேர்ந்த பெண்மணி தானே. அல்லாவின் தூதர்கள் கேட்குறாங்க, என் மகள் பாத்திமா திருட்டி இருந்தாலும் நான் கையைத்தான் வெட்டுவேன்னு சொல்லி சொன்னாங்களா இல்லையா? அப்போ இஸ்லாமிய சட்டம் தான் வறியவனாக இருந்தாலும் சரி எளியவனாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் சமமான ஒரு தண்டனையை வழங்குகிறது. இந்த சமமான தண்டனை என்பது அது நமக்கு பாதுகாப்பை அளிக்கக்கூடிய நோக்கமும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மனநிறைவை தரக்கூடிய நோக்கமும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. இதுதான் மிக சிறந்த சட்டம் என்பதை நாம் விளங்கி அதற்கு ஏற்ற மாதிரி நம்மை தயார்படுத்திக் கொண்டு பின்பற்றக்கூடிய நன்மக்களாக எச்சரிக்கையுடன் இருந்து கொள்ள வேண்டும். குற்ற செயல்களிலிருந்து நாம் எச்சரிக்கையுடன் இருந்து கொள்ளக்கூடிய அந்த அறிவை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.